அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாவங்களை போக்கும் கைலாச பிரதோஷம் பற்றி தான் பார்க்க போகிறோம். சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக பிரதோஷம் இருக்கிறது என்றும் இந்த பிரதோஷம் உருவான கதை பற்றியும் அனைவருமே அறிந்திருப்போம். பிரதோஷ நாளில் பிரதோஷ நேரத்தில் நாம் செய்யக்கூடிய வழிபாட்டால் நமக்கு சிவபெருமானின் அருளோடு மட்டுமல்லாமல் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களின் அருளையும் நம்மால் எளிதிலேயே பெற முடியும். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பிரதோஷம் தேய்பிறை பிரதோஷமாக வரும்போது நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் என சொல்லப்படுகிறது. மேலும் இந்த பிரதோஷமானது விஷ்ணு பகவானுக்கு உரிய புரட்டாசி மாதத்தில் மகாலட்சுமிக்கு உரிய வெள்ளிக்கிழமையில் வருவது என்பது கூடுதல் சிறப்பு. இப்படி சிறப்பு வாய்ந்த இந்த பிரதோஷத்தை கைலாச பிரதோஷம் என்று சொல்லுவார்கள். இந்த பிரதோஷ நாளில் நாம் மிகவும் எளிமையான முறையில் சிவபெருமானை வழிபாடு செய்து வலம் வந்தாலே போதும், நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்குவதோடு நமக்கு யோகங்களும் வந்து சேரும். அந்த வழிபாட்டை பற்றித்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். இன்று செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி புரட்டாசி மாதத்தின் மூன்றாம் நாள் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து தேய்பிறை பிரதோஷம் என்பது வந்திருக்கிறது. பொதுவாக பலரும் பிரதோஷ நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்யும் வழக்கத்தை வைத்திருப்பார்கள். அதிலும் குறிப்பாக நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் வரக்கூடிய பிரதோஷ நேரத்தில் வீட்டிலேயோ அல்லது ஆலயத்திலோ சிவ வழிபாட்டை செய்பவர்கள் பலர் இருக்கிறார்கள். முடியாதவர்கள் மாலை ஆறு மணிக்கு மேல் சிவ வழிபாட்டில் ஈடுபடுவார்கள். அப்படி ஈடுபடக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் இந்த எளிமையான வழிபாட்டு முறையை பின்பற்றினாலே போதும், அவர்களின் பாவங்கள் நீங்கி யோகம் அவர்களை தேடி வர ஆரம்பிக்கும். அடுத்ததாக இந்த வழிபாட்டை செய்வதற்கு விரதம் இருக்க வேண்டும் என்ற நிபந்தனை கிடையாது. அசைவத்தை சாப்பிடாமல் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுமே இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த வழிபாட்டை வீட்டிலேயும் செய்யலாம், கோவிலிலும் செய்யலாம். நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் வீட்டில் சிவலிங்கம் அல்லது சிவன் சிலை வைத்து இருப்பவர்கள் பாலால் அபிஷேகம் செய்ய வேண்டும். இந்த பால் பாக்கெட் பாலாக இல்லாமல் பசும்பாலாக இருந்தால் ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். வீட்டு பூஜை அறை பெரியதாக இருக்கும் பட்சத்தில் பூஜை அறையில் நாற்காலியை வைத்து அதற்கு மேல் சிவலிங்கத்தை வைத்து வழிபாடு செய்யலாம். பூஜை அறை பெரியதாக இல்லை என்பவர்கள் வீட்டின் மையப்பகுதியான ஹாலில் வைத்து கூட இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். ஒரு நாற்காலியை வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு மேல் ஒரு தட்டை வைத்து அந்த தட்டிற்கு மேல் வாசனை மிகுந்த மலர்களை பரப்பி அதற்கு மேல் சிவலிங்கம், சிவன் சிலை அல்லது சிவனின் படம் எது இருக்கிறதோ அதை வைத்து வில்வ இலைகளால் உங்களுக்கு தெரிந்த சிவபெருமானின் மந்திரங்களை கூறி அர்ச்சனை செய்ய வேண்டும். சிவபெருமானுக்கு முன்பாக ஒரு நெல்லெண்ணெய் அல்லது நெய் தீபத்தை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். நைவேத்தியமாக ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு வலம் இருந்த இடமாக சிவபெருமானை பதினோரு முறை வலம் வர வேண்டும். இப்படி வலம் வந்த பிறகு கற்பூர தீபதூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். இதே முறையில்தான் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்பவர்கள் நந்தியம்பெருமானின் கொம்புகளுக்கு நடுவே சிவபெருமானை தரிசனம் செய்துவிட்டு நந்தியையும் சிவபெருமானையும் சேர்த்து பதினோரு முறை வலம் இருந்த இடமாக வலம் வர வேண்டும். இப்படி வலம் வந்து சிவபெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என சொல்லப்படுகிறது. சிறப்பு மிகுந்த இந்த தேய்பிறை பிரதோஷ நாளில் இந்த முறையில் சிவபெருமானை முழு மனதோடு வழிபாடு செய்பவர்களுக்கு சிவ அருளால் பாவங்கள் தீரும், யோகங்கள் தீரும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.